என்னது, திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் சென்னையில இருக்கா? அட போமா, உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலை தான் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நல்லா கேக்குது. அட ஆமாங்க, திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் இப்ப சென்னையில இருக்கு. இன்னைக்கு நம்ம விசிட் பண்ண போற கோவில் அமிர்தகடேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், என்ன டைமிங்ஸு, என்னென்ன வழிபாட்டு முறைகள், என்னென்ன பூஜைகள்லாம் நடக்குது, இது எல்லாத்தையும் டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம்பரத்துல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சேலையூர் கேம்ப் ரோட்ல இருக்கிற ஈஸ்வரன் கோவில் ஸ்ட்ரீட்ல இருக்கு. இந்த கோவிலோட லொகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்றேன், பாத்துக்கோங்க. இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஞ்சி மகா பெரியவர் 1970ல சென்னைக்கு வந்தபோது ஒரு மணல் மேடை காமிச்சு இந்த மணலுக்குள்ள நிறைய சிலைகள் புதைந்திருக்கிறதாகவும் அதை எடுத்து கோயில் கட்டணும் அப்படின்னு அருள்வாக்கு சொன்னதாகவும் சொல்லப்படுது. அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மணல் மேட்டை தோண்டி எடுத்ததுல அமிர்தகடேஸ்வரர், abirami annai மற்றும் பல சிலைகள் கிடைச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த சிலைகள் எல்லாம் மணல் மேட்டுக்குள்ள புதைந்திருந்ததுனால இந்த இடத்துக்கு சிலையூர் அப்படின்னு பேர் வந்ததாகவும் பிற்காலத்துல மருவி அது சேலையூரா மாறினது அப்படின்னு சொன்னாங்க. பல்லவர் காலத்துல கட்டப்பட்ட கோவில்கள் எல்லாம் இங்கு இருந்திருக்கலாம் அப்படின்னும் அது மண்ணுக்குள்ள புதைந்து மணல் மேடுகளாக மாறி இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த மணல் மேட்டிலிருந்து தோண்டப்பட்ட சிலைகள் எல்லாம் 1972ஆம் ஆண்டு கோவில் கட்டி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவில்ல பிரதான சந்நிதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமிர்தகடேஸ்வரரும் அபிராமி அன்னையும். அபிராமி அன்னையை பாத்தீங்கன்னா ஒரு அடி முன்னால வைத்து பக்தர்களுக்கு அருள் பாவிக்க உடனே கிளம்புற மாதிரியான சிலை இருக்கிறதாகவும், அபிராமி அன்னைக்கு முன்னாடி ஒரு நந்தி சிலை இருக்கிறதாகவும் சொல்றாங்க. மற்ற சந்நிதிகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விநாயகர், முருகர் வள்ளி தெய்வானை சமேதராகவும், அலமேலு அன்னையுடன் வெங்கடாச்சலபதியும், சந்திரன், ஆஞ்சநேயர் இவங்களுக்கெல்லாம் தனித்தனி சந்நிதிகளும் இருக்கு. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில்ல எப்படி 60ன்னு சொல்லப்படுற Sashtiapthapoorthi, 70ன்னு சொல்லப்படுற பீமரத சாந்தி, 80 அப்படின்னு சொல்லப்படுற சதாபிஷேகங்கள் விமர்சையா நடைபெறுதோ அதே போல இந்த சென்னையின் திருக்கடையூர் சொல்லப்படுற அமிர்தகடேஸ்வரர் கோவில்லையும் இந்த கல்யாணங்கள்லாம் திருக்கடையூர்ல இருந்து வரவேற்கப்பட்ட அர்ச்சகர்களால சிறப்பா நடத்த முடியுது. இந்த கல்யாணங்கள்லாம் திருக்கடையூர் போகாம சென்னையில கோவில்ல தான் நடத்த போறோம்னு முடிவு பண்ணிட்டா இந்த கோவில் ஒரு சிறப்பான இடமா இருக்கும். இந்த கோவிலோட சிறப்பு பூஜைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி, திருவிளக்கு பூஜை, அன்னாபிஷேகம், ஆருத்ர தரிசனம் சிவனுக்கும், அன்னை அபிராமி அவர்களுக்கு ஆடிப்பூரத்துல வளையல் காப்பும், தை அமாவாசை அன்னிக்கு அபிராமி அந்தாதி பாடல் மாலை 4:30 மணி முதல் கோவில்ல பாடப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம கந்தருக்கு பால்